ஒருத்தரை நேசிக்கிறதுன்றது வேற, ஆனால் முட்டாள்தனமாக அதுக்காக ரியாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வேற. அவங்களால பணம் மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர இழந்த உங்களோட சந்தோஷத்தை மறுபடியும் மீட்டு தரவே முடியாது. அந்த குழந்தை தினம் தினம் வாசலை பார்க்கும்போது அப்பா வந்து வேலையை விட்டு வரும்போது அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அவர் தேடி வீட்டுக்கு வரும்போது அந்த குழந்தைய ஆசையாக ஓடி போய் அந்த அப்பாவை கட்டுப்பிடிக்கும்ல, அந்த குழந்தைக்கு அந்த சந்தோஷத்தை வந்து விஜய் அவர்களால் தந்துட முடியுமா? ஒரு அம்மா அப்பா, வயசான அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களோட எதிர்காலமே வந்து அந்த பையனாக இருந்திருப்பான். அந்த பையன் இறந்து போயிட்டான். விஜய் அவர்கள் பணம் கொடுக்கலாம், ஆனால் நாளைக்கு ஒரு முடியாத ஒரு விஷயம், ஒரு காய்ச்சல், தலைவலி அப்படின்னும் போது அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு பையன் வேணும். இன்னைக்கு அந்த அந்த பையன் இல்லை அப்படின்னும் போது யார் அவங்கள ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம்? விஜய் அவர்கள் பணம் கொடுக்கலாம், ஆனால் அந்த நேரத்தில். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மிகப்பெரிய செய்தி ஊடகங்கள்லேருந்து சோசியல் மீடியா வரைக்கும் ஒரு மிகப்பெரிய விஷயம் பேசப்படுதுன்னா அது டிவிகே தலைவர் விஜய் அவர்களை பற்றி தான். இந்த கரூரில் நடந்த அந்த துயர சம்பவத்தில் பலியானவர்களோட குடும்பங்களை கூப்பிட்டு ஆறுதல் தெரிவிக்கிறதுக்காக மாமல்லபுரத்துக்கு கூப்பிட்டுருக்காரு பார்க்கறதுக்கு. ஸோ அது இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. சரி, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, நான் ஒரு சேனலில் பார்க்குறேன், ஒருத்தன் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கான் விஜய்க்கு ஆப்போசிட்டாக. அது எப்படி இது, இவர் வந்து இறந்தவங்களை இவர் நேராக போய் சந்திக்கிறதா இல்லை அவங்கள கூப்பிட்டு சந்திக்கிறதா அப்படின்னு மிகப்பெரியமாக நெருப்பாக பேசிக்கிட்டு இருந்தார். சரி, இவ்வளோ தூரம் நெருப்பாக பேசிக்கிட்டு இருக்காரு, யாரா அவர்? ஒருவேளை அந்த இறந்து போன குடும்பங்களில் இவரும் ஒருத்தராக இருப்பாரோ அப்படின்னு பார்த்தா இல்லை. சரி, அது போகட்டும், அப்போ அந்த கரூர் ஊருக்காராக இருப்பாரோ, அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஆளாக இருப்பாரோ, ஒருவேளை அதனால அந்த மனக்குமுறலை கொட்டுறாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அப்போ யார் இவர் அப்படின்னா இதுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கேட்டால் ஒரு சமூக ஆர்வலர் அப்படின்னு வந்து சொல்லிக்குவாங்க. இப்படி பல சேனல்களில் பல பேர் உட்காந்து குறியோ முறியோன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி கையில் ஃபோன் இருந்தால் எல்லாருமே இன்றைக்கி வந்து ஜேர்னலிஸ்ட் ஆயிடுறாங்க. அவங்கவுங்க விருப்பப்பட்டதை பேசுகிறாங்க. இதில் ஆளுங்கட்சி காசு கொடுத்து பேச வைக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தாவேக்காக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க ஒரு பக்கம், இப்படி ஒரு ஆயிரம் ஊடகங்கள் வந்து இன்றைக்கி ஆயிரத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை போட்டு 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 மக்களுக்கு உண்மை எது, பொய் எது, இவன் சொல்கிறது உண்மையா இவன் சொல்கிறது உண்மையான்னு ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் நடக்குது. சரி, விஜயை பற்றி கரூரில் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் ஏதாவது தவறாக பேசுனாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அது மாதிரி இது வரைக்கும் ஒரு நியூஸ் கூட வெளியே வரல. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறன்ற பேரில் வந்து இவ்வளோ வன்மை ஏன்? இந்த நிகழ்வுக்கு காரணம் தளபதி விஜயா, இல்லை எதிர்கட்சியா, இல்லை மக்களோட முட்டாள்தனமா?
இப்போ விஜய் அவர்கள் வந்து அந்த இறந்து போனவர்களோட குடும்பத்தை நேரில் இவர் போய் சந்திக்காமல் அவங்கள கூப்பிட்றது முறையா, இதுதான் மரபா, அதுவா இதுவா அப்படின்னு சீமான் உட்பட எல்லாரும் பேசுகிறாங்க. ஆல்ரெடி விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போனதுனால தான் இவ்வளோ பெரிய துயரச்சம்பவமே நடந்துச்சு, அங்கே கும்பல் அதிகமானது அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ மறுபடியும் நான் வந்து விஜய் அவர்கள் வந்து அந்த குடும்பத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு அங்கே போனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் உலகளாவிய அறிவை வச்சுக்கிட்டு அப்படியே கொந்தளிக்கிற அவங்களுக்கு இது தெரியாதா? அவர் ஒரு தடவை வந்ததுக்கே இத்தனை உயிர்கள் பலியாக இருக்கே, மறுபடியும் அதே இடத்துக்கு திரும்ப வந்தால் அந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காதா அப்படிங்கிறது ஏன் அவங்க யோசிக்கல அப்படின்னு வந்து தெரியல. அதுவும் இல்லாமல் அந்த இன்னொரு இதுவும் பார்த்தேன், அந்த இறந்தவர்களோட சில வீடுகள் வந்து ரொம்ப ஒரு குறுகிய பாதையில் வந்து இருக்குது, அதனால வந்து அது கொஞ்சம் சிரமம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. உடனே அதுக்கு அப்போ குறுகிய பாதைன்னா இவர் போக மாட்டாரா, அவங்களோட ஓட்டெல்லாம் தேவையில்லையா, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க ஓட்டு தான் தேவையா அப்படின்னு ஒரு பேச்சு வருது. அவரோட உயிர் வந்து அப்படி பாதுகாக்கிறாங்களா அப்படின்னு. இந்த விஷயம் வந்து அந்த ஒரு குறுகிய பாதைக்குள்ளே போகிறது சிரமம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து விஜய் அவர்களோட பாதுகாப்புக்காக இல்லை. ஏன்னா அவரை பாதுகாக்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த பாதுகாப்பில் அவர் போயிடுவார், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஒரு சின்ன சந்துக்குள்ளே அவரை பார்க்குறேன்ற ஒரு ஆசையில் மறுபடியும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ஒரு சின்ன சந்துக்குள்ளே போனால் அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் அந்த விஷயம் வந்து தவிர்க்கப்பட்டதே தவிர விஜய் அவர்களுக்கு வந்து அவர்களோட ஓட்டு தேவையில்லை, இல்லை அந்த குடிசைக்குள்ளே நான் போக மாட்டேன் அப்படிங்கிறலாம் இல்லை. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே இந்த அனிதா விஷயத்துலையா இருக்கட்டும் நிறையா இதில் வந்து அவர் ஒரு கூரை வீட்டுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சு உட்காந்து பேசியிருந்த வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ சின்ன சந்தில் போகிறது விஜய் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அது முதல்ல தவிர்க்கப்பட்டது. ரெண்டாவதாக வந்து அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து இங்கேருந்து மாமல்லபுரத்துக்கு அவங்கள வந்து அவர் கூப்பிட்டு நேரில் பார்க்குறாரு. ஏன்னா எப்படி இது பார்க்காம இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால. இன்னொரு விஷயம், ஏன் இந்த முப்பது நாளாக வந்து விஜய் அவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், இவ்வளோ நாளாக வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, அதை பற்றி பேசினாரா, வந்தாரா, பார்த்தாரா, வச்சாரான்னு ஆயிரத்தெட்டு கேள்விகள். எல்லா கேள்விக்கும் ஒரு பதில் விஜய் அவர்கள் எடுத்தங்கவுத்தன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. ஏன்னா அவர் சாதாரண ஆளும் இல்லை, அங்கே நடந்தது சாதாரணமான விஷயமும் இல்லை. அவர் இவங்களை பார்க்குறதோ இல்லை இவங்க அவரை பார்க்குறதோ அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. எல்லாத்துக்கும் அரசாங்கத்தோட அனுமதி வேணும். மறுபடியும் விஜய் வந்து அடுத்த ஒரு நாலு நாள்லேயே அங்கே போகிறாரு அப்படின்னா அரசாங்கத்தோட அனுமதி வாங்கணும், போலீஸ் பர்மிஷன் கொடுக்கணும், இதெல்லாம் நடக்கணும்ல. உடனே அவர் நினச்சோன்னே போய் பார்த்துட முடியுமா? ஏன் வரல ஏன் வரலன்னா ரெண்டாவது ஏற்கனவே போனனால தான் இவ்வளோ கும்பல் அப்படின்னும் போது மறுபடியும் அவர் போனால் கண்டிப்பாக பிரச்சனை அப்படிங்கும்போது அவருக்கு இடம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. மறுபடியும் மக்களை சந்திக்கணும் அப்படின்னா இடம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இல்லை அவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரணும்னா பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு போகணும், அதுக்கு அவங்களுக்கு வாகனத்தை வந்து கொண்டுட்டு போகணும், பாதுகாப்பாக அவங்கள கூட்டிகிட்டு வரணும், இடையில அவங்களுக்கு எந்த வித அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. அதுக்கு அவங்களுக்கு பாதுகாப்புக்கு காவல்துறையோ இல்லை ஸ்குவாடோ இவங்கள்ட்ட அனுமதி வாங்கணும். அவங்கள வெளியே கூட்டிகிட்டு வந்தாலும் அங்கே சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு ப பாதுகாப்பான இடம் வேணும். ஏன்னா எப்படினாலும் இது உடனே காலையில் முடிவு பண்ணி பத்து நிமிஷத்தில் கூப்பிட போகிறதில்ல. கண்டிப்பாக முத நாளே வந்து அவங்களுக்கு எல்லா அறிவிப்பும் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் கூப்பிட வரும் கூப்பிடுவாங்க. அப்படின்னும் போது இந்த இடத்துல விஜய் சந்திக்க போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் தெரிஞ்சால் கண்டிப்பாக அங்கேயும் பெருங்கூட்டம் கூடும். ஸோ இந்த கூட்ட நெரிசெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னும் போது இதுக்கு எவ்வளோ ஒரு மெனக்கெட வேண்டியிருக்கும். ஏன்னா மறுபடியும் இது மாதிரி ஒரு துயரச்சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்னும் போது அவங்க யோசிக்கணும், எங்கே பண்ணலாம், எப்படி பண்ணலாம், என்ன செய்யணும், இதெல்லாம் யோசிக்கணும். இவங்க யோசித்து அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் போய் பர்மிஷன் வாங்கணும், அவங்க பர்மிஷன் கொடுக்கணும், அவங்க எல்லாத்தையும் அலசி ஆறணும். இப்படி பல வேலைகள் இருக்குது. உடனே சந்திக்கல உடனே சந்திக்கலைன்னா எப்படி சந்திக்க முடியும்? அவர் ஒன்றும் சீமான் மாதிரியோ இல்லை மற்ற தலைவர்கள் மாதிரியோ ஏதோ ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு ஐயாயிரம் சேர் போட்டால் ஆயிரம் பேர் உட்காந்து மூவாயிரம் சேர் காலியாக கிடக்குமே அந்த மாதிரி ஆள் கிடையாது. அவர் அங்கே வந்து நின்னா அந்த இடமே வந்து இதாகும் அப்படின்போது அவர் யோசித்து தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட இந்த ஒரு மாத இடைவெளி. ஏன்னா அவங்க இந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணணும் இது எல்லாத்தையும் அவங்க யோசித்து ப்ராப்பராக செய்யணும்ல. ஸோ இது கூட புரியா எனக்கு என்ன புரியலன்னா, இது இதெல்லாம் வந்து அப்படியே இந்த மீடியாவுக்கு முன்னாடி உட்காந்து கத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, ஓ அவர் எப்படி இப்போ பார்க்கலாம் அப்போ பார்க்கலாம், முப்பது நாளாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், இவருக்கு தெரியாதா, விஜய்னால தான் நாற்பது உயிர் போயிடுச்சு அப்படின்னு இந்த கத்தக்கூடிய அவ்வளோ அறிவு ஜீவிகளுக்கு இவ்வளோ ரூல்ஸு ஃபார்மாலிட்டிஸ் இதெல்லாம் தாண்டி தான் விஜய் அவர்கள் சந்திக்கணும், அப்போ இவ்வளோ காலம் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு சுய அறிவு இல்லையா, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஜென்ரல் நாலேஜே இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இது ரெண்டாவது விஷயம். சரி, இப்போ இதுக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து இது எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆப்போசிட்டில் அது வந்து ஆளுகிற கட்சியாக இருக்கட்டும், இல்லை ஆளுகிற கட்சிக்கிட்ட வாங்கி தின்னுக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாக விஜய்க்கு எதிராக குரல் கொடுக்குற கட்சியாக இருக்கட்டும், இப்படியாப்பட்ட அதில் இருக்கிறவங்க எல்லாம் என்னமோ விஜய் அவர்கள் பிளான் போட்டு அந்த இடத்துக்கு எல்லாத்தையும் வர வச்சு என்னவோ நாற்பது பேரை விஜய் அவர்கள் வந்து ஒரு கொலை பண்ண மாதிரி விஜய் மேலே கொலைப்பழி போடுற மாதிரி இருக்குது எல்லாத்தோட பேச்சு. இது ஜஸ்ட் ஆக்சிடென்ட். இது வந்து விஜய் அவர்கள் மேலேயோ இல்லை அங்கே வந்த மக்கள் மேலேயோ எந்த தவறுமே கிடையாது. விஜய் அவர்கள் மக்களை பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்தார், மக்கள் விஜயை பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் வந்தாங்க. ஆனால் அங்கே எதிர்பாராத விதமாக நடந்த சம்பவத்தினால இது பறிபோன உயிர். இது திட்டமிட்டு செயல்பட்ட ஒரு விஷயம் இல்லை. இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட் அப்படின்னும் போது இது வந்து முழுக்க முழுக்க விஜய் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க, விஜய் வந்ததுனால தானே அங்கே இதாச்சு, விஜயை பார்க்க வந்தானே இது பண்ணாங்க, அப்போ விஜய் அவர்கள் மேலே தானே தவறு, அப்போ விஜய் அவர்கள் தானே எல்லாம் எடுத்து செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஒரு பதில் இருக்குது. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து மக்களை நேராக சந்திக்கணும்னு முடிவெடுத்து முதல் முதல்ல தேர்ந்தெடுத்த இடம் கரூர் இல்லை. அவர் முத முதல்ல அங்கே கரூருக்கு வரல. இங்கே எல்லாரும் சொல்கிறாங்க விஜய் அவர்கள் வந்து வந்தது தான் தவறு, டைம் தப்பு, அவங்க அப்படி இப்படின்னு. இதுக்கு முன்னாடியே அவர் திருச்சிக்கும் வந்திருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி அவர் வந்த இடங்களில் எந்த அளவுக்கு கூட்டம் கூடுச்சு, திருச்சியிலையா இருக்கட்டும் அரியலூர்லையா இருக்கட்டும், அவர் வந்தப்போ எவ்வளோ கூட்டம் கூடுச்சு, எந்த அளவுக்கு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் ஏற்கனவே சோசியல் மீடியாவிலேருந்து செய்தி ஊடகங்கள்லேருந்து எல்லாத்துலேயும் தெள்ள தெளிவாக தெரியும். அப்போ கரூருக்கு விஜய் வரப்போகிறாரு அப்படின்னா அங்கே எவ்வளவு கூட்டம் கூடும் அப்படிங்கிறது அங்கே இருக்க காவல்துறைக்காக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய அவங்க கலெக்டராக இருக்கட்டும், அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கரூரோட பாப்புலேஷன் என்ன, அங்கே எவ்வளோ மக்கள் இருக்காங்க, அப்போ வந்தால் எவ்வளோ கும்பல் கூடும், எந்த அளவுக்கு வந்து அங்கே காவல்துறை அதிகாரிகள் தேவைப்படுவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அவங்க அதிகாரிகள். விஜய் வந்தார், திடீர்னு கூட்டம் அப்படியே அதிகமாயிருச்சு அப்படின்னா திடீர்னு கூட்டம் எங்கே மண்ணுக்குள்ளேருந்து முளைச்சா வரும்? கரூரில் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குன்னு அங்கே இருக்க காவல்துறைக்கோ இல்லை கலெக்டர் அவர்களுக்கோ தெரியாதா? அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்தான ப்ராப்பரான ஒரு விஷயத்தை வந்து இவங்க முன்னாடியே செஞ்சுருக்கணும். இத்தனை பேர் கூடுவாங்க, நாங்கள் வந்து பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க, இருபதாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு நினச்சோம், இல்லை அவங்க அவ்வளோதான் சொன்னாங்க. விஜய் அவர்கள் வந்து அவங்களோட ரசிகர்களையோ தொண்டர்களையோ வச்சு கூட அவங்க கணிச்சு சொல்லியிருக்கணும். ஆனால் பொதுமக்களை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அங்கே வந்தவங்க அத்தனை பேரும் வந்து விஜயோட ரசிகர், விஜயோட தொண்டர்கள்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக அதில் பொதுமக்கள் தான் முக்கால்வாசி பேர் இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு சிட்டியில் இவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது அப்படின்னா அவர் வர்றாருன்னா எந்த அளவுக்கு கும்பல் கூடும், இல்லை இந்த அளவுக்கு சப்போஸ் அதிகம் கும்பல் அதிகமானால் என்ன செய்யணும்னு அடுத்த பிளானையும் ரெடியாக வச்சுருந்துருக்கணும் காவல்துறை. இதை காவல்துறை செய்யலை அப்படிங்கிறதா அங்கே ஒரு மிகப்பெரிய விஷயமாகவே இருக்குது. இதை தாண்டி அங்கே வந்து ஆளுங்கட்சி தான் வந்து இது பண்ணுச்சு, ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்லாம் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. அது ரெண்டாவது பட்சம், அது அந்த பக்கம் இருக்கட்டும். ஒரு இடத்துல அதை விட இவ்வளோ என்னன்னு என்னமோ சொன்னாங்க, நாங்கள் இவ்வளோ பேர் தான் வருவோம், இதை தான் பண்ணணும் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவர் வந்து தகவல் கொடுக்கட்டும் அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன், அவர் தகவல் கொடுக்குறாரு கொடுக்கல. இப்போ ஒரு திருடன் இருக்கான், நான் நாளைக்கு வந்து திருட போகிறேன்னு உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னால் தான் நீங்கள் போய் இது பண்ணுவீங்களா? காவல்துறை வந்து கண்ணு முன்னாடி ஏதாவது நடந்ததுக்கப்புறம் தான் ரியாக்ட் பண்ணுமா, இல்லை நடக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாக்குமா? பாதுகாக்கிறதுக்கு காவல்துறையா, இல்லை ஒரு தவறு நடந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து தண்டிக்கிறதுக்கு காவல்துறையா? விஜய் அவர்கள் அவர் கொடுக்குறாரு கொடுக்கல, திருச்சியில் என்ன நடந்ததுன்றது ஆல்ரெடி அந்த காவல்துறை தெரிஞ்சிருக்கு அப்படின்னும் போது கரூர் அவர் வர்றாரு அப்படின்னு கன்ஃபார்மாக அவங்களுக்கு தெரிஞ்சோடனே அவங்க வந்து எல்லாத்துக்கும் தயாராக தான் இருந்திருக்கணும். அங்கே இல்லை அப்படிங்கிற விஷயம் இல்லையா, இல்லை வேணும்னே தவிர்க்கப்பட்டதா அப்படிங்கிறது வேற கேள்வி. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இங்கே முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து எஃப்ஐஆரும் வந்து இப்போ காவல்துறை மேலே தான் வந்து போடப்பட்டிருக்கு, விஜய் அவர்கள் மேலே போடப்படலை.
இப்போ இந்த சிபிஐக்கு கேஸ் மாறி இருக்குது, அடுத்த நீதிமன்றத்துக்கு மாறினதுக்கப்புறம் இப்போ அவங்க மேலே தான் வந்து காவல்துறை மேலே தான் முக்கியமாக வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. இது ரியலாக நடக்கிறதா, ஏன்னா பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவங்க. அப்படி இருக்கும்போது இதில் என்னமோ விஜய் தான் வந்து திட்டம் போட்டு எல்லாத்தையும் வந்து செஞ்சிட்ட மாதிரியும், குறிப்பாக சொல்லணும்னா இதில் வந்து மக்களை தான் மிக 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 ஒரு தவறான செயல் வந்து புரிதல் வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு சினிமா, அவர் வந்து ஒரு சினிமா நடிகர் தான், உங்களை மாதிரி அதே கண்ணு மூக்கு வாய் தான் அவருக்கு இருக்குது. நான் விஜய் அவர்களும் எல்லார போலையும் ஒரு சாதாரண மனிதன், அவ்வளோதான். அவர் ஒரு நடிகர் அப்படின்னாலும் உச்சத்தில் வந்திருக்காரு. அதுக்காக அவரை பார்க்குறேன்னு போய் கும்பலில் விழுந்து மக்கள் இந்த எண்ணத்தை மாற்றிக்கணும். எனக்கு தெரிஞ்சு தேட்டர் ஸ்கிரீனில் அவர் முகத்தை தெளிவாக பார்த்த அளவுக்கு கூட நேரில் பார்த்துருக்க முடியாது அந்த கும்பலில். அப்படி இருக்கும்போது எதுக்காக அந்த கும்பலுக்கு அவ்வளோ தூரம் போகணும்? இத்தனைக்கும் விஜய் அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்காரு, குழந்தைகளோ ஒரு கர்ப்பமாக இருக்க பெண்களோ வயசானவங்களோ வராதிங்க, ஏன்னா கும்பல் ஓவராக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்னு அவர் அவ்வளோ தூரம் சொல்லியும் அவரை பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் இவங்க எல்லாம் போய் அந்த கும்பலில் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அது வந்து மக்கள் மேலேயும் தப்புன்னு அதை வந்து பெருசாக சொல்லிட முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு ஆசை தானே. அப்படிங்கும்போது அந்த ஒரு ஆசையில் அவங்க வந்துட்டாங்க. ஆனால் மக்கள் இதை புரிஞ்சுக்கணும், என்னதான் ஆசையாக இருந்தாலும் இன்றைக்கி அந்த இடத்துல அத்தனை உயிர்கள் போனதுக்கு மக்களோட முட்டாள்தனமும் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாம் நம்மளை போல் அவரும் ஒரு மனிதர் தான் அப்படின்னும் போது அவரை பார்க்க அப்படி போய் அடிச்சுக்கிட்டு போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. அவரை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை எலெக்ஷனில் காட்டலாம், உங்களோட ஆதரவு என்னன்றதை அங்கே காட்டலாம். இதை வந்து இப்படி போய் அடித்து நின்று பார்த்துக்கிட்டு இப்போ இந்த உயிர் போன குடும்பங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து கூப்பிட்டு எல்லாம் பேசியிருக்காரு, அவங்க மொத்த ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸு வந்து இது பண்ணி கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் எதுவும் வேணும்னா செஞ்சு தரேன், மாதம் மாதம் இவ்வளோ ப பணம் தரேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அந்த குடும்பத்தோட பாதிப்புக்கு ஏற்ப குடும்பத்தில் நபர்கள் இருப்பாங்க இல்லையா, சில வீட்டில் வந்து முக்கியமான நபர்கள் இறந்து போயிருக்கலாம். அந்த மாதிரி நிறையா அது அவங்கவுங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் உங்கள் பிள்ளையா இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லலாம், ஆனால் செய்ய முடியுமா? பணம் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம், அது ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ எவ்வளோ லட்சங்களை வந்து அள்ளி கொடுக்கலாம் விஜய். ஆனால் வந்து அந்த கும்பலில் ஒரு அப்பா இறந்து போயிருக்காருன்னு வச்சுக்குவோம், அந்த குழந்தை தினம் தினம் வாசலை பார்க்கும்போது அப்பா வந்து வேலையை விட்டு வரும்போது அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அவர் தேடி வீட்டுக்கு வரும்போது அந்த குழந்தைய ஆசையாக ஓடி போய் அந்த அப்பாவை கட்டுப்பிடிக்கும்ல, அந்த குழந்தைக்கு அந்த சந்தோஷத்தை வந்து விஜய் அவர்களால் தந்துட முடியுமா?
ஒரு அம்மா அப்பா, வயசான அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களோட எதிர்காலமே வந்து அந்த பையனாக இருந்திருப்பான். அந்த பையன் இறந்து போயிட்டான். விஜய் அவர்கள் பணம் கொடுக்கலாம், ஆனால் நாளைக்கு ஒரு முடியாத ஒரு விஷயம், ஒரு காய்ச்சல், தலைவலி அப்படின்னும் போது அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு பையன் வேணும். இன்றைக்கி அந்த அந்த பையன் இல்லை அப்படின்னும் போது யார் அவங்கள ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம்? விஜய் அவர்கள் பணம் கொடுக்கலாம், ஆனால் அந்த நேரத்தில் இன்னும் ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து அவங்களை ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லைனாலும் ஒரு கூட்டிகிட்டு போகிறதுக்கு இருந்த புள்ள இல்லை அப்படின்னும் போது அந்த இடத்த அவரால் ஃபில் பண்ண முடியுமா? இந்த கேள்வியெல்லாம் நான் மக்களை பார்த்து தான் கேட்குறேன். ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு நடிகர், இப்போ அரசியல்வாதி ஆக போகிறாரு, அவர்கிட்ட நிறையா பணம் இருக்குது. உங்கள் கு நீ உங்கள் குடும்பத்துக்கு பிரச்சனை போது அவர் பணம் கொடுக்கலாம், சரி பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை அவரால் உங்கள் கூடவே இருந்து செய்ய முடியுமா? இப்போ பாதிப்பு யாருக்கு? நம்ம குடும்பம் பாதிக்கப்படுது அப்படின்னா நாம தான் வந்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். இப்படி முட்டாள்தனமாக ஒரு சினிமா நடிகருக்காகவோ ஒரு தலைவருக்காகவோ, இது நான் விஜயை மட்டும் மீன் பண்ணி சொல்லலை, அது அஜித் ரசிகராக இருக்கட்டும், இல்லை மற்ற நடிகர்களோட ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு தலைவராக இருக்கட்டும், ஒரு ஏதோ ஒரு கட்சி மாநாடு போடுறத போடுறதா இருக்கட்டும், நான் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதை விஜய் அவர்களுக்கு மட்டும் சொல்லலை. உங்களோட குடும்பத்தை நீங்கள் வந்து முதல்ல பாருங்கள், அதுக்கப்புறம் தான் அரசியல் மற்ற எல்லாமே. நீங்கள் அரசியலுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சா நல்லது கெட்டதை பார்த்து மைண்டில் வச்சு ஓட்டு போடும்போது உங்களோட அரசியல் மாற்றத்தை காட்டுங்க. அதை விட்டுட்டு ஆதரவு கொடுக்குறன்ற பேரில் கும்பலில் கூட்ட நெரிசலில் நான் சொன்ன மாதிரி தான், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை விஜயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களால பணம் மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர இழந்த உங்களோட சந்தோஷத்தை மறுபடியும் மீட்டு தரவே முடியாது அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய உண்மை. இதை மக்கள் மனசில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த நிகழ்வுகளில் மக்கள் வந்து எப்படி நடத்துக்கணுமோ அந்த அளவுக்கு உங்களோட பாதுகாப்பை வந்து முதல்ல உறுதி செஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த பதிவுக்கு மிக முக்கியமான காரணம். இதுதான். தலைவர்கள் இன்னைக்கு வரலாம் போகலாம், எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த், இந்த இன்னைக்கு விஜய், நாளைக்கு இன்னொருத்தர், இப்படி இவங்கெல்லாம் மாறி போய்கிட்டே தான் இருப்பாங்க. யாரும் இங்கே நிரந்தரம் கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது மக்கள் வந்து நமக்கான வாழ்வை நாம் தேர்வு செஞ்சுக்கிட்டு நம்மளோட பாதுகாப்பை கருதி நாம் வந்து நம்ம குடும்பத்தை முதல்ல சேஃப்டியாக வச்சுக்கணும். இளைஞர்கள்லாம் வந்து குடும்பத்தை விட்டுட்டு சினிமா நடிகர் பின்னாடி போகிறீங்க. இப்போ நான் வந்து ஒரு மிகப்பெரிய விஜய் ரசிகர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வந்து சினிமா பார்க்கறதுலேயும், ஏன்னா நமக்கு உபயோகமில்லாத நேரங்கள், நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், லீவு நல்லா இருக்கோமா போய் சினிமா பார்க்கலாம். வேலைக்கு லீவு போட்டுட்டு போய் சினிமா பார்க்கணுன்றது அவசியம் இல்லை. இப்போ ஒரு விஜய் அவர்கள் வராரா, முடிஞ்சால் ஃப்ரீயாக இருந்தால் போய் பார்க்கலாம். ரொம்ப கும்பலாக இருக்கா, வீட்டிலேருந்து டிவியில் பார்த்துட்டு போகலாம், அவ்வளோதான். இதை வந்து போய் நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு போய் தே லீவு போட்டுட்டு தேட்டரில் கும்பல் அடிச்சுக்கிட்டு சில பேர் அழகு குத்திக்கிட்டு, நான் ஒருத்தன்லாம் பார்த்தேன், அப்படியே அழகு முதுகில் குத்தி கிரேல தொங்கிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட, இதெல்லாம் தேவையா?
அதாவது ஒருத்தரை நேசிக்கிறதுன்றது வேற, ஆனால் முட்டாள்தனமாக அதுக்காக ரியாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வேற. இன்னைக்கு இந்த மாதிரி முட்டாள்தனம் தான் வந்து ரொம்ப நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நான் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், அவர் மேலே அன்பாக இருக்கேன் பாரு அப்படின்ற ஒரு இதில் முட்டாள்தனமான விஷயங்களை இன்றைக்கி மக்கள் நிறையா செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் மாறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட மிக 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 ஒரு முக்கியமான பதிவு. மக்கள் மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு வந்து விஜய்க்காக அல்ல, மக்கள் உங்களுக்காக.